வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம் எப்படி தயார் செய்தல் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஜீவாமிர்தம் வந்து எத்தனை லிட்டர் ஃபஸ்ட்டு தயார் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் லிட்டருக்கு வந்து ஜீவாமிர்தம் தயார் செய்கிறோம். அது வந்து யார் தயார் செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் தயார் செய்கிறாங்க. அது என்னென்ன பொருள் தேவைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ சாணம், ஐம்பது லிட்டரு பசுங்கோமியம், அஞ்சு கிலோ மாவு, பயிர் வகை மாவு அஞ்சு கிலோ, எந்த மாவு வேணாலும் எடுத்துக்கலாம்.
மா பயிர் மாவு
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை. அப்படி நாட்டு சர்க்கரை வந்து அஞ்சு கிலோ போடணும். நாட்டு சர்க்கரை கிடைக்கலன்னா பழம் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா இளநீர் போட்டுக்கலாம்.
பத்து கிலோ.
சர்க்கரை வந்து அஞ்சு கிலோனா பழம் வந்து பத்து கிலோ, அதுமாதிரி இளநீர் வந்து பத்து லிட்ரு போட்டுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மண், வரப்புலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு கைப்பிடி மண். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கைப்பிடி மண் எடுத்துக்கணும். அஞ்சு கைப்பிடி மண்ணை எடுத்து ஒவ்வொன்றுத்தையும் நல்லா கரைச்சி இந்த தொட்டியில் போடணும். போட்டதுக்கப்புறம் மூணு நாள் வரைக்கும் நல்லா கலக்கி விடணும். காலை மாலை என இரண்டு வேளையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு மரத்துக்காக இருந்தாலும் இல்லை எந்த ஒரு பயிருக்காக இருந்தாலும் பயன்படுத்தினாலும் வளர்ச்சியும் நல்லா இருக்கும், மகசூலும் நல்லா இருக்கும். இப்போ இந்த தாத்தா சொல்லுவாங்க, தாத்தா சொல்றதை அப்படியே கேளுங்க.
எத்தனை நாள் கழிச்சு எத்தனை நாள் கழிச்சு எத்தனை நாள் கழிச்சுன்னு சொல்லிட்டு தொட்டியில் இருந்து ஆ சாணம் ஐம்பது கிலோ நல்லா கரைச்சிட்டு தொட்டியில் போடுறோம்.
ஆ நீ சொல்லுங்க.
மாவு அஞ்சு கிலோ நல்லா லூஸாக கரைச்சி தொட்டிக்கு போட்டு, அப்புறம் யூரின் ஐம்பது லிட்ரு அது தொட்டியில் போடுறோம், பசுமாட்டு யூரின். அப்புறம் பழம் பத்து கிலோ, சர்க்கரைக்கு பதிலாக பழம் போடலாம். அதை கரைச்சி நல்லா லூஸாக கரைச்சி போடுறோம். அப்போ நம்ம மண் அஞ்சு பிடி கையில் அஞ்சு பிடி கை இது போடுறோம். எல்லாம் சேர்த்து நல்லா கலக்கிட்டு மரத்துகளுக்கு விட்றோம்.